Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/8/2024 11/8/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரைன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் சிம்மத்திலும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும், மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம், அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில், அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். இதனால் பார்த்தாலேயானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் 7ஆம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம், திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியன்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த தினம் இந்த ஆடிப்பூரம். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் 8ஆம் தேதி பார்த்தாலேயானால் ஆடி தப கோமதி அம்மன் சங்கர நாராயணன் திருக்கோவில், சங்கரன் கோவில் ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணனையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆடி தபஸில் வந்து ஒரு 108 பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடு. அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த 108 பிரதட்சணம் பண்ணுறதன் மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது. அதை தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக. சஷ்டி விரதம் அது வந்து 10ஆம் தேதி என்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும், குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம். முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகும், அதாவது வெல்றதுக்காகும். அதை தவிர எந்த ஒரு கஷ்டங்களை விட்டு வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. இது வந்து ஒரு வருஷ காலம், அதாவது 52 வாரம், 58 வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள் இருப்பாங்க. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போய் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 5/8/2024 11/8/2024 வரை உண்டான காலங்கள் என்னென்ன பலன் அப்படின்றது. துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா மறைவு ஸ்தானங்களில் துர்கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எதை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறதுனால சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு சற்று களங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் வர நவம்பர் மாதம் வரலும் இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிற அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் 6ஆம் அதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவர் வந்து தனஸ்தானத்தையே தனகாரகன் பார்க்கறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய அதாவது தனகாரகன் தனஸ்தானத்தில் பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், பேச்சில் நல்ல தனித்துவம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானையும் வந்து குரு பார்க்கறதுனால சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக சொந்த ஊர் கோவிலில் இந்த எல்லை அம்மன் கோவிலெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வரக்கூடிய, அங்கே வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். சப்தமாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு தொய்வுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறதும் 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். தொழில், அதாவது தொழில் நல்ல ஏற்றத்தில் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது கொஞ்சம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால சூரியன் 11ஆம் அதிபதி அப்படின்றதுனாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தர்ம சிந்தனையோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் தர்ம சிந்தனைக்காக சிலதெல்லாம் செலவு பண்ணுவீங்க. உங்களால் முடிஞ்சது தர்மங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கோவில் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய உங்களால் முடிஞ்சது டொனேஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து 5/8/2024 11/8/2024 வரலும் உண்டான வாரத்தில் 5ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அங்கே வந்து சந்திரனுக்கு தனித்துவம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதன் மூலியமாக தர்மகர்மாதிபதி யோகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம், அருகில் இருக்கக்கூடிய தர்மசாலைகள், கோவில்கள், மடங்கள் இதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச காணிக்கைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இது வந்து 5ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி அதிகாலை ஒரு 3-3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி போகிறதுனால தொழிலில் பண்ணக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர பால் துறையில் இருக்கிறவங்க, பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சந்திரனும் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தினால கண்டிப்பாக இந்த காய்கறிகள், பழங்கள், எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் 12ஆம் இடத்துல 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கேதுவோட சம்பந்தம் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் 10, 12 பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். காய்கறிகள் வெளிநாட்டில் அனுப்புபவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வையும் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வளர்றதுனால குரு சந்திர யோகம் அமையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு தடங்கள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கே வந்து சந்திர பகவான் உட்கார்றார். சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் உட்காரும்போது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா வளர்பிறை சந்திரனாக வேற இருக்கார். தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய மதி நுட்பங்கள் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் 10ஆம் தேதி மாலையிலிருந்து 13ஆம் தேதி காலத்தால் ஒரு 2 மணி வரலும் இருக்க போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் பெருமாள் கோயிலை போய் சேவிச்சுட்டு வாங்க. அங்கே ரங்கநாதருக்கு பாதாம், அதை தவிர ஏலக்காய் இந்த மாதிரியான பொருட்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு அவருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்.